எல்லோருக்கும் வணக்கங்க. உடலை வலுப்படுத்துகிற உளுத்தங்கஞ்சி பயன்கள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஒன்லி டூ மினிட்ஸ் தான், அப்போ எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைய காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து சத்து கம்மியாக இருக்குங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் வேலை செஞ்சாலும் வந்து சீக்கிரமே டயர்ட் ஆயிடுறாங்க. அதனால் உடல் வலியெல்லாம் ஏற்படுது இல்லையா? அதனால் உடல் வலிமைக்கும் ஆரோக்கியத்துக்கும் நல்ல பயன் கொடுக்கும் ஒரு உணவாக உளுத்தங்கஞ்சி விளங்குதுங்க. உளுந்தில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்து போன்றவை நிறைந்துள்ளதுங்க. அதனால் உளுத்தங்கஞ்சி வந்து நம்ம பயன்படுத்தி தெரிஞ்சுக்க போகிறோம். உளுத்தங்கஞ்சி செய்முறை வந்து நான் முன்னால் பதிவில் கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் பயன்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, ஒரு நிமிஷம் போதும் உங்களுக்கு. உளுத்தங்கஞ்சி வாரம் ஒரு முறை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வாங்கலாம். கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனை எல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. கண் ஆரோக்கியத்திற்கு உளுத்தங்கஞ்சி வந்து உதவுங்க. தோல் சுருக்கம், எலும்பு தேய்மானம் போன்றவற்றையும் சீர்படுத்துங்க. அதே போல் உடல் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதை குடித்தாங்கன்னா உடல் எடை அதிகரிக்குங்க. சிறுநீர் தொடர்பாக எல்லாத்துக்கும் நோயெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கிடுங்க. எலும்புகள் வந்து வலுவடையுங்க. குறிப்பாங்க வயதுக்கு வந்த பெண்களுக்கும் பெண்களுக்கும் இது வந்து ரொம்ப வந்து சத்தாக இருக்குங்க. என்னென்னா உளுந் உளுந்தில் இருக்க இரும்பு சத்து வந்து நிறைந்திருக்கிறதுனால பெண்களுக்கு ஏற்படும் இரும்பு சத்து குறைபாடும் நீங்குங்க. பெண்கள் வந்து அடி வயிற்று வலி, இடுப்பு வலி, கால் வலி போன்ற பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு இருக்கு இல்லையா, அது வந்து கருப்பு உளுந்து பெரிதும் உதவுதுங்க. மேலும் மாதவிடாய் சீராக வருவதற்கும் இது உதவி செய்கிறது. அந்த காலத்துலலாம் வந்து உளுத்தங்கஞ்சிக்கு பெண் குழந்தைங்களுக்கு மற்றவர்களுக்கும் கொடுப்பாங்க. இப்போ வந்து கொடுக்கறதில்ல. இதை வந்து நம்ம செஞ்சு பயன்பெறணுங்க. அதில் கருப்புளுந்து இருக்கு பாருங்க, அது ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்குங்க. அது நச்சு பொருட்கள்லாம் நீக்கிடும், செரிமானத்தை சீராக்கும், மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். அப்புறம் ரத்த அழுத்தத்தையும் வந்து கட்டுப்படுத்தும், உடலில் இருக்க சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் நல்ல பலன் கொடுக்கும், தீர்வு கொடுக்குங்க. இந்த மாதிரி இருக்கிற உளுத்தங்கஞ்சியை வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவையாச்சும் நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? இந்த பதிவு வந்து இவ்வளோ நாங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம செய்கிறோம் இல்லையா? நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.